Hi friends, welcome to Top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்டில் லாஸ்ட் டைம் ரிவிஷனாக இலக்கண குறிப்பு தான் வந்து பார்க்க வரோம். ஸோ டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் புக்கில் இருக்க இலக்கண குறிப்பு தான் மொத்தமாக தொகுத்து இந்த ஒரே வீடியோவில் வந்து கொடுத்துருக்கோம். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், சரிங்களா? ஆல்ரெடி படிச்சிருந்தீங்கன்னா ரிகால் பண்ணிக்கலாம், படிக்காதவங்களும் படித்த மாதிரி இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு பண்பு தொகையில் என்னென்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செந்தமிழை, வெங்கதிர், பெருங்கடல், வெங்குருதி, வெள்ளருவி, நன்னாடு, செந்நிறம், புதுப்பெயல், தொல்நெறி, அருந்திரள், நெடுவேல், செம்பரிதி, கொடுங்கோல், கருந்தடம், நெடுவழி, நன்மொழி. இது எல்லாமே வந்து பண்பு தொகையில் வந்து வரும். ஸோ பண்பு தொகை அப்படின்னாலே ஒரு பொருளோட அளவோ உருவத்தையோ அதை அந்த நிறத்தையோ வச்சு நம்ம சொல்கிறது தான் பண்பு தொகை. இன்னொன்று, இந்த இருக்க அந்த வார்த்தைகள்லாம் பிரித்து பார்த்தீங்கன்னா இடையில வந்து மை வரும். இப்போ செந்நிறம் அதை வந்து நம்ம பிரித்து எழுதும்போது செம்மை ப்ளஸ் நிறம் வரும், சரிங்களா? அந்த மாதிரி வந்தால் பண்பு தொகை. வெண்குருதினா வெண்மை ப்ளஸ் குருதி, பெருங்கடல்னா பெருமை ப்ளஸ் கடல். இந்த மாதிரி வந்து மை அப்படின்றது வந்து வந்தது அப்படின்னா பண்பு தொகை. ரெண்டாவது வினை தொகையில் என்னென்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வளர்த்தளம், தாழ்கடல், வயங்கு மொழி, காய்நெல், விரிகடல். இது எல்லாமே வந்து வினைத்தொகையில் வரும். வினைத்தொகையில் வந்து மூணு காலத்துலேயும் வரும். இப்போ வளர்த்தளம் அப்படின்னா வளர்ந்த தளம், வளர்கின்ற தளம், வளரும் தளம், இந்த மாதிரி வர்றது வந்து வினைத்தொகை. சொல்லிசை அளபடை அப்படின்னா வலை ஈ வெறி ஈய, இதெல்லாம் வந்து சொல்லிசை அளபடை. பெயரெச்சங்கள்ல என்னென்ன வரும்னா வாய்ந்த, ஈந்த, புக்க, உவப்ப, சொற்ற, கொடுத்த, திருந்திய, இது எல்லாமே பெயரெச்சங்கள்ல வரும். ஸோ லாஸ்ட்டில் வந்து ஆ சவுண்ட், ஆ ப்ரொனவுன்சியேஷனில் வந்து வந்தது அந்த வார்த்தை அப்படின்னா அது வந்து பெயரெச்சத்தில் வரும். செய்யுளிசை அளபடை இதுக்குரியது என்னென்ன வருதுன்னா உலா அது, கவா அன். இசை நிறை அளபடை வந்து சிரா அர் என்பது. வினையால் அணையும் பெயர் வந்து என்னென்ன வருதுன்னா உயர்ந்தோர், பாதகர், செற்றவர். வினை எச்சங்கள் வெந்து, சினந்து, போந்து. உவமை தொகையில் கடல் தானை, மலரடி. எண்ணுமையில் என்ன வருதுன்னா அறிவும் புகழும், ஆடலும் பாடலும். ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம் அரியா, பொய்யா, அடையா என்பது. வியர்வை வெள்ளம் என்பது உருவகம். முத்து முத்தா என்பது அடுக்குத்தொடர். இலாதனா இடைக்குறை, உளதுனா இடைக்குறை. மாதவம்னா உரிச்சொற்றொடர். நுந்தைனா நும் தந்தை என்பதனுடைய மருவு. மாமயிலை என்பதன் இலக்கண குறிப்பு உரிச்சொற்றொடர். முன்னளிர் என்பதன் இலக்கண குறிப்பு முன்னிலை பன்மை வினைமுற்று. ஒர்மின் என்பது ஏவல் பன்மை வினைமுற்று. ஊன்ற ஊன்ற என்பது அடுக்குத்தொடர். தடக்கை என்பது உரிச்சொல் தொடர். நீலம்னா ஆகுபெயர். அரவக்கடல்னா இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. மலைதல் அல் வந்ததுன்னா தொழிற்பெயர்.
இந்த வீடியோவில் வந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்டில் இருக்க இலக்கண குறிப்பு தான் வந்து நம்ம பார்த்தோம், ரிவிஷன் பண்ணோம். ஆல்ரெடி படிச்சிருந்தீங்கன்னா ரிவிஷன் பண்ணியிருப்பீங்க. ஸோ படிக்காதவங்களும் டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் இலக்கண குறிப்பு வந்து படித்த மாதிரி இருந்திருக்கும், வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்தீங்க. சரிங்களா? இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோவில் முக்கியமான பாயிண்ட்ஸில் ரெஃபர் பண்ணலாம். இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.